காலை வணக்கம். நாங்கள் வந்து இங்கே ராமநாதபுரம் ஆர்எம் காலனியில் பன்னெண்டு வருஷமாக இப்போ மளிகை கடை நடத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு மூணு வருஷமாக நாங்கள் ஆர்சிஎம் பொருளாக யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எனக்கு டீ தூள் தான் ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட்டு சார் சுப்பிரமணி சார் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. டீ தூள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அது பரவாயில்ல, நம்ம த்ரீ ரோசஸ் இந்த மாதிரி மற்ற கம்பெனி டீ தூளோட இது நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, விலையும் மலிவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு பொருளாக வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோம். எல்லா பொருளுமே நல்லா, அதாவது ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருந்தது, விலை மலிவாகவும் இருந்தது. சரி, நம்ம மளிகை கடையோடு இதையும் சேர்த்து பண்ணலாம், நம்ம ஆர்சிஎம் பொருளையும் வாங்கி விற்கலான்னு சொல்லி வாங்கினோம். மற்ற மளிகை ஜாமானை விட இது வந்து நிறையா போக ஆரம்பிச்சது. ஒரு நல்ல ஒரு வருமானமும் எனக்கு கிடைக்குது. பன்னெண்டு வருஷமாக நான் மளிகை கடை வச்சு சம்பாதிக்கிற பணத்தை இந்த ஒரு ஆறு மாசமாக நல்லா வாங்கிட்டேன். மாதம் ஒரு இருபது வருது எனக்கு. பல பிரச்சனைகள்ல நாங்கள் மாட்டியிருந்தோம். அதாவது நிறைய இப்போ டிமார்ட்டு, சூப்பர் மார்க்கெட்லாம் நிறையா வந்தது. அதனால எங்கள் கடைகள் வந்து ரொம்ப நலிஞ்சு போயிருச்சு. ஆனால் அதை அதை மீறி எனக்கு ஆர்சிஎம் வந்து சப்போர்ட் பண்ணுது. அதனால நாங்கள் எங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவோங்கிற கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. இன்னும் அடுத்து மேலும் மேலும் நல்லா முன்னேறுவோங்கிற கான்ஃபிடென்ட் இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி.